Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ரெடிமேடு கான்கிரீட் தண்ணி தொட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீஸாக இருக்கும். இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு லிட்டர் கொள்ளளவு பிடிக்கிற இந்த தொட்டி வந்து வெர்டிக்கல் டைப்பில் தான் இறக்க போகிறோம். சிலிண்டர் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீள வாக்கில் தான் இறக்க போகிறோம். இந்த தொட்டி வந்து ஒரு அஞ்சரை அடி ஹைட் இருக்கும். அதாவது இதனுடைய மூடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு மேனுவல் வச்சு தான் நம்ம இப்போ அந்த மூடியை செட் பண்ண போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு பீஸ் மூணு பீஸில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அடி தொட்டின்னு சொல்லுவாங்க. அடியில் வந்து தொட்டி மாதிரி போட்டிருப்போம். நாங்களே ஃபஸ்ட்டு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா வந்து மேலே ரெண்டு பீஸ் வைப்போம். இந்த ரெண்டு பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலவை இருக்குது பாருங்கள், அதை மேலே வந்து ரவுண்டாக வச்சு அது மேலே வந்து இதை ஃபிட் பண்ண போகிறோம். தண்ணி தொட்டி வந்து ஒரே நாளில் இருக்கணும். அது வந்து ரேட்டு கம்மியாகவும் வேணும் அப்படின்னா, லீக்கேஜ் ஆகக்கூடாது அப்படின்னா நம்மக்கிட்ட வரலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கம்மியான ரேட்டாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே ஆயிரத்தி இரநூறு லிட்டர் தண்ணி பிடிக்கிற ஒரு டேங்கை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் தான் இந்த டேங்க் ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை அடி ஹைட்டு, உள் டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் அடி இருக்கும். மூணே கால் அடியில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்துடும். ரெண்டுக்கு ரெண்டு மேனுவல் போட்டு தான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இந்த தொட்டி வந்து ஆயிரும். உங்களுக்கு உங்களுக்கு எந்த ரிஸ்க்குமே தேவையில்லை. நீங்கள் வந்து குழி மட்டும் எடுத்து வச்சுட்டா அந்த குழியில் வந்து இறக்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு தண்ணி லீக்கேஜிங் வர்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நம்ம ஃபுல்லுமே வந்து சிமெண்ட் வச்சு நல்லா பேக் பண்ணிடுவோம். சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற ரேஷியோவில் நல்லா சிமெண்ட்டை வச்சு சுற்றிலுமே வந்து பேக் பண்ணிடுவோம். உங்களுக்கு லீக்கேஜ் ஆகுது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதேமாதிரி ரெண்டு பக்கமுமே சிமெண்ட் அவுட்டர்லேயும் வந்து சிமெண்ட்டை வச்சு நல்லா பேக் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு குழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மூணே கால் அடி அப்படின்னா நம்ம அவுட்ரு வந்து ரிங்கோட அவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை அடிக்கு மேலே தான் இருக்கும். அப்போ நீங்கள் குழி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு அடி அஞ்சரை அடி ரவுண்ட் எடுத்தீங்கன்னா தான் நமக்கு சுற்றிலுமே வந்து பேக்கிங் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்க, அந்த வீடியோவில் வந்து நம்ம காங்கிரீட் தண்ணீர் தொட்டி வந்து எப்படி செட் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொள்ளாச்சி தான். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த ரேட்டில் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.